சளி இருமல் எதனால வருது, எப்படிலாம் நம்ம அதை வராம தடுக்கலாம், வந்துச்சுன்னா எப்போ உடனடியாக போய் டாக்டரை பார்க்கணும், எதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் டாக்டர் லாவண்யா அருண், குழந்தைகள் நல மருத்துவர், Sri Geetha Clinic, four road, Salem. First சளி இருமல் எதனால வருது? சளி இருமலுக்கு நிறைய காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன், வைரஸ், பாக்டீரியா, அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்னால வர சளி இருமல். அடுத்தது அலர்ஜிக் ரைனைட்டிஸ், இந்த சீசன் கிளைமேட் சேஞ்ச்னால வர்றது, இல்லை பெட்ஸோட அலர்ஜன்னால வர்றது, டஸ்ட்டு, இந்த புகை, இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய அலர்ஜினால வரக்கூடிய ரைனைட்டிஸ். அடுத்தது சைனசைட்டிஸ். இதெல்லாம் நம்ம காமனாக பார்க்கக்கூடிய சளி இருமலுக்கான காரணங்கள். இதே நாள்பட்ட சளியா இருக்கு அப்படின்னா நம்ம என்ன யோசிக்கணும்? டிபி, காச நோயா இருக்கான்னு யோசிக்கணும். பட் காச நோய்க்கு வெறும் சளி மட்டும் இல்லைங்க, சளி இருமல் இருக்கணும், காய்ச்சல் இருக்கும், எடை குறைவு இருக்கும். இது மூணுமே நாள்பட்டு வாரக்கணக்கில் இருக்கு அப்படின்னா நம்ம அதை காச நோயை பத்தி நம்ம யோசிக்கலாம். அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனோ டெஃபிஷியன்சியா இருக்க சில்ட்ரனுக்கு அடிக்கடி நம்மளுக்கு சளி இருமல். அடுத்தது பார்த்தீங்கன்னா மால் நியூட்ரிஷன், சத்து குறைபாடு உள்ள குழந்தைங்களும் அடிக்கடி சளி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதெல்லாம் எதனால சளி இருமல் வருது, இது பொதுவான காரணங்கள். அடுத்து நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வயசு வச்சு நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு எப்படிலாம் நம்ம பண்றதுனால சளி இருமல் வராம தடுக்கலாம். மெயின் நம்ம என்ன பண்ணணும், பிரெஸ்ட் ஃபீடிங், தாய்ப்பால் கொடுக்கறது மூலமா அந்த சின்ன குழந்தைக்கு லெஸ் தேன் டூ இயர்ஸ் குழந்தைக்கு சளி இருமல் வராம நம்ம மேக்சிமம் தடுக்க முடியும். ஏன்னா தாய்ப்பால் இருக்க ஆன்டிபாடிஸ் மாதிரி ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை எங்கேயுமே நமக்கு கிடையாது. ஸோ பிறந்ததுலேருந்து குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ஆறு மாசம் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்னு சொல்ற மாதிரி நம்ம வந்து வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். வேற எந்த தண்ணியோ கிரேப் வாட்டரு, வேற drops, I mean vitamin drops, multi vitamin D three drops அதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். அதை தவிர நம்ம அந்த வீட்டில் ஊத்துற சத்து மருந்து, உரம் மருந்துன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்கன்னு அதை அரைச்சி ஊத்துறது அந்த மாதிரி எதுவும் கொடுத்துறாதீங்க. தண்ணி கூட கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுங்க. அப்போ அந்த குழந்தையோட நோய் எதிர்ப்பு தன்மை வந்து ரொம்ப அதிகரிக்கும், அந்த இம்யூன் சிஸ்டமை பூஸ்டப் பண்ணிவிடும். அந்த தாய்ப்பால் வந்து ரெண்டு வயசு வரைக்கும் கூட நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்தது என்ன, தாய்ப்பாலுக்கு அடுத்து வேக்சின், தடுப்பூசி. தாய்ப்பாலும் தடுப்பூசியும் மெயின் ஃபார் ஒரு குழந்தை பிறக்கிற முதல் ஒரு ஆயிரம் நாட்கள் அப்படின்னா அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள வச்சுக்கோங்களேன். ஸோ தடுப்பூசி போடுறது மூலமா மேக்சிமம் எல்லா நோய்களையும் நம்ம இப்போ இந்தியாவில் கட்டுப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல சளி இருமல்கள் ஸ்பெஷல் வேக்சின் நம்ம சின்ன வயசுலேயே பிறந்தோடனே போடுற ஊசியில வந்துடும். இருந்தாலும் வருஷம் வருஷம் வர வைரஸ்னால வரக்கூடிய சளி இருமல் ஃப்ளூ வேக்சின் போடுறது மூலமா அதனுடைய எபிசோட்ஸை நம்ம குறைச்சிக்கலாம். ஃப்ளூ வேக்சின் மேக்சிமம் எல்லாருக்கும் போடணும்னு அவசியம் இல்லை. பட் அடிக்கடி சளி இருமல் வரக்கூடிய குழந்தைங்களுக்கு, எடை குறைவு உள்ள குழந்தைங்களுக்கு, அடிக்கடி பெட்ல சேர்க்கிறாங்க, நோய்வாய்ப்படுறாங்க, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் தேவைப்படும். அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக அப்புறம் பார்க்கலாம். ஸோ தடுப்பூசி போடுறது மூலமாகவும் தாய்ப்பால் கொடுக்கறது மூலமாகவும் சளி இருமல் வரதை மேக்சிமம் குறைச்சிடலாம். அதுக்கும் மேல சின்ன குழந்தைங்களை ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களை வெளியே கொண்டு போகிறது நம்ம அவாய்ட் பண்ணிடுங்க. அண்ட் க்ளோஸ் கான்டாக்ட், குழந்தைய தூக்கி பக்கத்துல வச்சு முச்சம் முத்தம் கொஞ்சுறது, பக்கத்துல வச்சு கொஞ்சுறது, ஃபேஸ் கிட்ட போய் நம்ம பேசுறது, அதை மூக்கு கிட்ட போய் பேசுறது, குளிக்கும் போது மூக்கை வந்து வாயை வச்சு உரிவாங்க, காதுலெல்லாம் உரிவாங்க, ஊதுவாங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எதுவுமே கண்டிப்பா பண்ணக்கூடாதுங்க. குளிக்கும் போது காது மூக்குல தண்ணி படாத மாதிரி தான் நம்ம குளிக்க வைக்கணும். அது மெயின் ரீசன். ஸோ எந்த ஒரு வாட்டருமே குழந்தையுடைய மூக்கு காதுக்குள்ள போயிடக்கூடாது, வாய் வழியாகவும் முழுங்கிடக்கூடாது. இதெல்லாம் நீங்க கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும் குழந்தைய வந்து நம்ம டெய்லி குளிக்க வைக்கும் போது. அண்ட் க்ளோஸ் கான்டாக்டை அவாய்ட் பண்ணிடணும். இதே ஸ்கூல் போற குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கலாம். சளி தும்மல் அதிகமா வருதுன்னா ஸ்கூல் லீவ் போடலாம் தாராளமா. ஐசோலேட் பண்றது மூலமா நம்ம குழந்தை சீக்கிரமா ரெக்கவரி ஆகும். அது மட்டும் இல்லாம அந்த இன்ஃபெக்ஷன் மற்ற குழந்தைங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறத நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் என்ன, பெட்ஸ். இந்த மாதிரி வீட்டுல வந்து பேர்ட்ஸ் இருக்கவங்க, நாய் பூனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க ஃபர் மூலமா அதனுடைய மோஷனு அந்த மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் அது வரணும்னு அவசியம் இல்லை. சிலர் சில அட்டோபி இந்த மாதிரி ஃபேமிலியெல்லாம் வர ரன் ஆயிட்டு இருக்க டிசீஸ்ல வந்து சின்ன சின்ன பேர்ட்ஸ் வீட்டுல இருந்த கோழி குஞ்சு, லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரி வளர்க்குறது மூலமா கூட அவங்களுக்கு சளி இருமல் தும்மல் வந்துடும். அண்ட் சைனசைட்டிஸ் பிரச்சனை டஸ்ட்னால கூட அவங்களுக்கு வரலாம். அப்ப டஸ்ட் இல்லாத மாதிரி அவங்க பொல்யூஷன் இல்லாத இடத்துல அவங்க மெயின்டைன் பண்ணணும். மாஸ்க் வேர் பண்றது மூலமா அவங்க வந்து அதை தடுக்கலாம். அடுத்தது என்ன, ஹாட் வாட்டர். வெளியே போகும்போது நம்ம தண்ணி எங்க இருந்தாலும் தண்ணி வாங்கி குடிக்கிறது, சில்லுன்னு குளிர்பானங்கள் வந்து குளிர்ச்சியான ஐட்டங்கள் இந்த கிளைமேட்ல நம்ம குடிக்கிறத தவிர்த்திடணும். அதையும் மீறி குடிக்கிற தாகம் எடுக்கும் போது நம்ம ஹாட் வாட்டர் எங்க போனாலுமே எடுத்துட்டு போயிட்டு பாட்டில க ஃபிளாஸ்க் மாதிரி ஊற்றி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தென் ஸ்போர்ட்ஸ், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்னால அதிகமாக எக்ஸசைஸ் இன்டியூஸ்டு வீசிங்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ்னால நிறைய பசங்க இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து மூச்சு வாங்கிட்டே வேகமாக ஓடி மூச்சு வாங்கும் போது அப்படியே தும்மல் வந்துடுது, இருமல், அப்படியே அதை ஃபாலோ பண்ணி மூச்சு வாங்குறது, மூச்சு விட ரொம்ப சிரமப்பட்டு நெஞ்சு பிடிச்சிட்டே வருவாங்க, ஆக்சிஜன் அளவு கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி எக்ஸசைஸ் இன்டியூஸ்டு ஆஸ்துமா அப்படின்னு கூட இருக்கு. அந்த மாதிரி பேஷண்ட்ஸை ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடுறதை ரொம்ப குறைச்சிக்கணும். ஹேண்ட் வாஷ், அடிக்கடி ஹேண்ட் வாஷ் பண்ணணும். குழந்தைங்க வந்து மூக்குல கை வைப்பாங்க, வேற எங்க கை வைப்பாங்க, மற்ற குழந்தைங்க கொஞ்சம் போது விளையாடுவாங்க, அவங்க டச் பண்ணுவாங்க, அதே கையை மூக்கு கொண்டு போவாங்க. ஸோ ஃப்ரீக்வெண்ட் ஹேண்ட் வாஷிங் இதெல்லாம் பண்றது மூலம் மேக்ஸிமம் நம்ம சளி இருமல் வராமல் தடுத்துடலாம். ஒருவேளை சளி இருமல் வந்துருச்சு, எப்போ அவங்கள இம்மீடியட்டா ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்? நார்மலா மூக்குல தண்ணியா வருது, தும்முறாங்க அப்படின்னா one or two days wait பண்ணலாம். யாருக்கு? Less than two years, less than two months baby என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உடனடியாக எமர்ஜென்சியா போய் டாக்டர் பார்த்துடணும். Two years to two month maximum ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வீட்டில் வெயிட் பண்ணலாம். எப்போ அந்த பேபி வந்து நார்மலா தாய்ப்பால் குடிக்கிறாங்க, ஃபீட் எடுத்துக்கிறாங்க, வே யூரின் போறது நார்மலா போயிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, முகம் பார்த்து சிரிக்கிறாங்க, நம்ம பேசணும்னா நமக்கு ரியாக்ட் பண்றாங்க, அண்ட் பசி நல்லா எடுக்குது, தாய்ப்பால் குடிக்கிற குழந்தை தாய்ப்பால், இல்லை சாப்பாடு ஸ்கூல் போகிற குழந்தை நல்லா ஃபுட் எடுத்துக்கிறாங்க, Fever அவங்களுக்கு கிடையாது. Fever இல்லாம வெறும் தும்மல் மூக்கு விழுகிற மாதிரி இருக்கு அப்படின்னா two one or two days நம்ம வீட்டில் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் எப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் கூட காட்டணும் அப்படின்னா மூச்சு வாங்குறது, அவங்க மூச்சு விடுற வேகம் வந்து அதிகமா இருக்கும். சின்ன குழந்தைங்க ஒன் இயர் டூ இயர் அப்படிங்கும்போது ஒரு ஃபார்ட்டிக்குள்ளதான் அவங்க நார்மல் இப்படி ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை மூச்சு எண்ணும் போது ஃபார்ட்டிக்குள்ளதான் இருக்கும். அது வந்து அதிகமா நம்பர் போகும்போது அறுபது எண்பதுன்னு வேக வேகமா குழந்தை இழுத்து இழுத்து மூச்சு விடுது. மூச்சு விடும் போதே ஆன்னு அணத்திட்டே கிரண்டிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அணத்துற சவுண்ட் இருக்கு. அது இல்லாம நம்ம பேரண்ட்ஸ் பேசும்போது குழந்தைங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க.
இரிட்டபிள் ஸ்டேட்னு சொல்லுவோம். நை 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 நைன்னு ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆக்சிஜன் கம்மியா இருக்கும் போது தான் குழந்தை ரொம்ப இரிட்டபிள் ஆயிருவாங்க. கையை காலை ஆட்டிட்டு அழுதுட்டு நம்ம சுத்தி இருக்கிறத பத்தி அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாம இருப்பாங்க. அந்த மாதிரி டைம்ல and fever one or two days fever இருக்கிறது common. More than four days கண்டினியூஸாக Fever இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது நம்ம எமர்ஜென்சி டாக்டரை பார்க்கணும். அடுத்தது இயர் பெயின், தொண்டை வலி. ஃபர்ஸ்ட் ஒரு ரன்னிங் நோஸ் ஆரம்பிச்சிருக்கோம், தொண்டை வலியா இருந்திருக்கும். போக போக காது வலி, காதுல இருந்து சீழ் வருது, தண்ணி வருது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா எமர்ஜென்சி டாக்டரை பார்க்கணும். அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் டோசேஜ் வந்து அதிகமாக தேவைப்படும். அந்த கண்டிஷன்ல நம்ம வீட்டிலேயே வச்சு மருந்து கொடுத்து வெயிட் பண்ணக்கூடாது. குழந்தை பகலாக நல்லா தான் இருக்கான், நைட் டைம்ல Fever வருது, Cough வருது, அது படுத்துட்டு இருக்கும் எந்திரிச்சு உட்காந்து பயங்கரமா இருமுறாங்க, அதனால அவங்க ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகுது, ஏர்லி மார்னிங்ல இருமல் அதிகமாகுது, இந்த மாதிரி நோயும் கண்டிப்பா டாக்டர் பார்த்து ஒரு கொஞ்ச நாள் அது தொடர்ச்சியா மெடிசன்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் வந்து கொரட்டை விட்டுட்டே தூங்குறான் தான் என் பையன், அடிக்கடி கொரட்டை விட்டுட்டே தூங்கிட்டு இருக்கான், மூச்சு வாய் வழியா மூச்சு வாங்கிட்டே இருக்காங்கிற குழந்தைங்களுக்கு அடினாய்டு இருக்காங்கிறத நம்ம கண்டிப்பா டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அடினாய்டு இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு சளி இருமல் வர்றதுக்கான வாய்ப்பு, ஈஸியா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. ஸோ இது எல்லா கண்டிஷன்லையும் இப்போ நான் சொன்ன டேஞ்சர் சைன்ஸ் எது இருந்தாலுமே எமர்ஜென்சி டாக்டர் போய் காமிச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கோங்க. நம்ம வீட்லயே செல்ஃப் மெடிகேஷன். அடுத்தது லாஸ்ட் டாபிக் என்ன, பெற்றோர்கள் கவனத்திற்கு என்ன, செல்ஃப் மெடிகேஷன் அவங்க பண்ணக்கூடாது. ஆன்டிபயோட்டிக்ஸ் ஒரு டைம் ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க அப்படின்னா அதையே வச்சுட்டு நோட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் சளி இருமலா உடனே அதே மருந்தை வாங்கி த்ரீ டைம்ஸ் த்ரீ டேஸ் கொடுக்குறோம், அசித்ரோமைசின் ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துட்டோம் மேடம் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. அதுதான் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஏன்னா எல்லா டிசீஸ்க்குமே அசித்ரோமைசின் ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆன்டிபயோட்டிக் வந்து பாக்டீரியா இன்ஃபெக்ஷனுக்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். அசித்ரோமைசின் எப்போ டாக்டர் எழுதி கொடுக்குறாங்களோ அந்த டைம்ல கண்டிப்பா நீங்க கொடுக்கணும். அப்போ அந்த டோஸ் ஒரு டைம் கொடுத்துட்டு இது வந்து டெய்லி மார்னிங் மார்னிங் கொடுக்கணும். அஞ்சு நாள் கொடுக்கணும், அஞ்சு நாள் தரணும். ஒரு ரெண்டு நாள் மட்டும் கொடுத்துட்டு ஓகே சரியாயிடுச்சு அப்படின்னு ஸ்டாப் பண்ணவும் கூடாது. நெக்ஸ்ட் டைம் நம்ம வேணும்னா அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு இருமல் வருதா அப்போ ரெண்டு நாள் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெடிக்கேஷன் நீங்க செல்ஃபாவே நம்மளாவே பண்றது எல்லாமே தவிர்த்துருங்க. டாக்டர் ஒரு அளவு சொல்றாங்க, ஒரு மருந்து சொல்றாங்கன்னா அதே அளவுல அந்த மருந்தை எத்தனை நாள் கொடுக்கணுமோ அதனால் மட்டும்தான் கொடுக்கணும். அடுத்தடுத்து வர சளி இருமலுக்கு நம்மளாவே யூஸ் பண்ணிக்க கூடாது. நெக்ஸ்ட் வீசிங்காக போயிருந்தாங்க அப்படின்னா நெபுலைசர் அவங்க வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கேயே நெப்பு வச்சுட்டு வீட்டில் நெபுலைசிங் மிஷின் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, பண்ணலாம் தாராளமா. ஸோ வீசர் ஆஸ்துமான்னு நம்ம அவங்க வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்டுக்கு அவங்க எப்பெல்லாம் சொல்றாங்களோ டெய்லி மார்னிங் இந்த பஃப் எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமா இருக்கும் போது ஒரு நெப்பு வச்சுட்டு கூட்டிட்டு வாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நார்மலா வர சளி இருமல் பெரிய பையனுக்கு இருந்துச்சு, சின்ன பையன் தும்முறான் உடனே அவனுக்கும் நெப்பு வைக்கிறது, இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. நார்மலா எல்லாருக்குமே நெப்பு வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் ஸ்டீராய்ட்ஸ், சம்டைம்ஸ் ஆஸ்துமாக்கு ஓரல் ஸ்டீராய்டு ட்ரக் டேப்லெட்ஸாக ஒரு டூ த்ரீ டேஸ் எடுத்துக்கோங்கன்னு கொடுத்துருக்கலாம். அந்த ஸ்டீராய்டு டேப்லெட் நோட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் Fever வருதா, சளி இருமல் வருதா, சேம் டேப்லெட் ஒரு த்ரீ டேஸ். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஓவர் டோஸ் செல்ஃப் மெடிகேஷன் பண்ணுறதுனால அந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட் நிறைய இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.